வணக்கம் இன்றைக்கு நாங்கள் நாளைக்கு வந்து உலகத்தில் வந்து சர்வதேச பாரிசவாத தினம் அதை நினைவு ஊறுறாங்க நாளைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி சரியா அக்டோபர் இருபத்தி ஒன்பது சர்வதேச பாரிசவாதம் தெரியுந்தானே ஸ்டோக் பக்கவாதம் செல்வோம் அந்த தினத்தை முன்னிட்டு நாம் சந்திக்கிற இடங்கள் எல்லாம் நோயாளிகளுக்கு பொதுமக்களுக்கு அது தொடர்பான விழிப்புணர்வுகளை செய்ய சொல்லியிருக்கேன் அந்த அடிப்படையில் இப்போ நாளைக்கு புதன்கிழமை தானே இப்போ நாம் கிளினிக் இல்லாதனால் இந்த கிளினிக் கிளினிக்கின்ற வழியாலையும் ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் அது சம்பந்தப்பட்ட கிளினிக் அப்போ அது முக்கியமான உண்டு அந்த பாரிசவாத தொடர்பான அந்த வகையில் நாங்கள் அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் பாரசவாதம் தான் நினைச்சிடல ஏன்னா பாரசவாதம் இப்போ வந்து கடந்த ஒரு பதினேழு வருஷத்துக்குள்ள ஐம்பது வீதத்தால் அதிகரிச்சிருக்காங்க கூட பேர் பாரிசவாதத்துக்குள்ள ஆகுறாங்க அது கூடிக்கொண்டே இருக்கு அப்போ அதுவும் ஒரு காரணம் இந்த விழிப்புணர்வு செய்கிறதுக்கு மற்றது இருபது வயதுக்கு மேற்பட்ட ஆக்கள் சரியானே இருபது வயதுக்கு மேற்பட்ட ஆக்கள்ற அவங்களோட வாழ்க்கை காலத்துல நாலு பேர்ல ஒரு ஆளுக்கு பார்சவாதம் பெருதா நாலு பேர்ல ஒரு ஆளுக்கு அப்ப கடும் டேஞ்சர் என்ன ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பாரசிவாதம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு சரியானு அப்ப என்ன காரணம்னு பாக்குற டைம்ல மூன்று விதமா பார்சவாதம் ஏற்படுது சரியானு இப்போ மூளைக்கு போற ரத்த குழாய் வெடிக்கிற ப்ரெஷர் கொண்ட்ரோல் இல்லாமல் இருந்தா ப்ரெஷரை செக் பண்ற ஒழுங்கா சரியானே ப்ரெஷரை கட்டு பாட்டுல வச்சு கொள்றேல்ல நான் குளிசை குடிக்க சொல்லி போட்டு ப்ரெஷரை பாக்குறல கொஞ்சம் பேர் அப்படி இருக்காங்க பார்மசியில மருந்து எடுத்து குடிக்கிற ப்ரெஷரை வந்து செக் பண்றதுல எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் போய் கொஞ்சம் பிரஷர் பார்ப்பாங்க அவசர சிகிச்சை பிரிவுல இருபத்தி நாலு மணித்தாலும் செக் பண்ணுவாங்க சரியானே அறிகுறி இருந்தாலும் பார்க்கலாம் அறிகுறி இல்லாதையும் பார்க்கலாம் ஏன்னா ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட ஆக்களுக்கு அறிகுறி இல்லாமக்குத்தான் பிரஷர் அதிக்குமா ஒரு ஐம்பது வீதமான அக்களுக்கு தான் தலை சொட்டு தலையிடி பிள்ளரி அறுக்கிறது என்ன அப்படியான அறிகுறி எல்லாம் ஐம்பது வீதமான ஆக்கல் இருக்கும் மிச்சம் ஐம்பது வீதமான ஆக்களுக்கு அறிகுறியே இல்லை முதலாவது அறிகுறியே பாரிசவாதிந்தான் பிரசர்ன்னு சொல்லி முதலாவது அறிகுறியே சில ஆக்களை கொண்டு வருவாங்க ஒரு வருத்தம் இல்லை சார் இப்படி இருந்த மாதிரி ஆள் விழுந்துட்டாரு விழுந்தது காலும் வேலை செய்து இல்லை அந்நேரம் பிரசரை கட்டி பார்த்தோம்னா நூத்தி அறுபது நூத்தி பத்திரிக்கு அப்ப நாமகிரங்களுக்கு பிரசரை தலை சுத்தி இல்லையா தலை இல்லையா ஒரு வருத்தம் இல்ல சார் அதால் நான் போகும் இல்லை பாக்கையும் இல்ல அப்ப இது பிள்ள சரிதானே ஆகவே மிகவும் கவனம் அறிக்கணும் பிரெஷர் முதலாவது காரணம் அதாவது மூளை நிரம்பு தானே காத்தடிக்கணும் கால காத்தடிக்கணும் முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு மேல அடிக்கப்படா பைசுகளுக்கு நாய்ச்சி பார்த்து பார்த்து அடிக்கணும் ஏன்னா அது மாதிரி நம்மளுக்கும் ப்ரெஷரை கட்டி கட்டி பாத்துக்கணும் இல்லாட்டி திடீர்ந்தாப்பல டென்ஷன்கள்ல பதட்டங்கள்ல நித்ரில யோசனை பல காரணங்கள் இருக்கு ப்ரெஷர் கூடுறதுக்கு அப்படியே சந்தர்ப்பத்துல ப்ரெஷரை கூடிச்சுன்னா மூளையில் இருக்கிற மெல்லிய பகுதிகள் வெடிக்கும் கனமான ரத்த குழாய் வெடிக்காது மெல்லிய சுவர் வந்து வெடிச்சிடும் வடிச்சா மூளைக்குள்ள ரத்த கசிவு ஏற்பாடு இப்ப வலது பக்கத்து மூலையில ரத்த கசிவு ஏற்பட்டா இடது கையும் காலும் வேலை செய்யாது இடது பக்கத்து மூலையில ரத்த கசிவு ஏற்பட்டா வலது காலும் கையும் வேலை செய்யாது சரியானே ஆகவே ஒரு காரணம் பிரஷர் மற்றது இரத்த கட்டிகள் வந்து மூளைக்கு போற இரத்த குழாய்க்குள்ள அடைக்கிற இரத்த கட்டிகள் போய் பிளாக் பண்றேன் அந்த இரத்த கட்டிகள் வந்து இருதயத்துல இருந்து உருவாகலாம் ரத்த கட்டிகள் இருதயத்துல ஹார்ட் வந்து வீக் ஆயிருக்கிறார்கள் ஹார்ட் ஃபெயிலியர் இறுதியில் சரியான வித்தியாசமா துடிக்கிறது வித்தியாசமா துடிக்கிற டைம்கள்ல இதயத்துல இருந்து ரத்த கட்டிகள் உண்டாகும் அந்த கட்டிகள் ஒரு கட்டி போய் மூளையில ஏதாவது ஒடுங்கினு குழாய்க்குள்ளால பிளோக் ஆக்கிச்சுன்னா அங்காலும் சனி போவாது அப்படித்தானே ஒரு ஒரு கான்ல என்ன அடப்பு வந்தா அங்கே சனி போகாது அப்ப இருக்கிற பயிரெல்லாம் சேர்த்து போகும் அப்படித்தானே அது மாதிரி இப்ப மூளைக்கு ரத்தம் போகாமட்டோன்னா அந்த பகுதி இறந்து போகும் சரியானே அப்ப அது ஒரு காரணம் மற்றது வந்து கொலஸ்ட்ரால் படிவு பொதுவா நடக்கிற இந்த ரெண்டு சைட்லயும் இருக்கிற மூளைக்கு போற பெரிய இரத்த குழாய்கள் ஒன்று ஜங்ஷன்ல அதிகமா கொழுப்பு வந்து உறையுது என்ன இந்த இப்படி எல்லாம் அந்த படிவுகள் கூடவாரு சும்மா நோமல இருக்கிற குழாயில படிவு குறையவாறு அது சரியான இந்த பிரிகிற பிரான்ச்சுகள்ல ஒடுக்கமாகுது அப்ப அதுல வந்து கொழுப்புகள் அடைச்சிருந்து கொலஸ்ட்ரால் படிவு இருந்தாலும் அந்த ஒடுங்கின இடத்துக்குள்ளே ஏதாவது ஒரு கொலஸ்ட்ரால் அந்த படிஞ்சத்தில் ஒரு சுண்டு கலண்டுகள் அந்த பட்டை கலற மாதிரி இப்போ காணுகள்ல பாசி பிடிச்சி பாசிகள் பேந்து ஒரு சைட்டால் அப்படி வந்து உழுந்துச்சின்னா அங்கே தண்ணி அது மாதிரி அந்த கொலஸ்ட்ரால் படிவுகள் ஏதாவது கலண்டுகள் இடையில வந்து நின்றுச்சுன்னா அங்க அது பக்கப்பட தம்புவாரு இந்த மூணு காரணங்களாலேயும் தான் பாரிசவாதம் ஏற்படுது சரிதானே அப்ப நாங்க வந்து இதில் இப்படி ஏற்படுறதுக்கு பிரதானமா நாங்கள் பாக்குற டைம்ல சில ஆபத்து காரணிகள் இருந்திருக்கு ஆபத்துக்கா நீங்கள ஒன்று வந்து என்ன ப்ரெஷர் பிரெஷரை நாங்க ஒழுங்கா கிளினிக் போய் ஒழுங்கா மருந்து வேலை பாவிக்கணும் சில ஆக்கள் வந்து இரவைக்கு மட்டும் குளிசையை குடிக்கிற காலையில குடிக்கிறதில்ல இப்ப இதெல்லாம் பிள்ளையான வேலை சரியான ரெண்டு நேரம் போடுற குளிசே ரெண்டு நேரம் தான் போடணும் ஒரு நேரம் போடுற குலுசே ஒரு நேரம் தான் போடணும் அது ஓ அதாவது நீங்க வந்து எடுக்கணும் குறைஞ்சா நீங்க என்ன செய்யணும் ஆருக்கு வருத்தம் நமக்கு தானே வருத்தம் என்ன அப்ப வெண்ணி தெரகுல அஞ்சாறு எல்லாம் குறையலாம் ஒவ்வொரு ஆளுக்கும் செஜ்ஜியாகன்று எண்ணி பார்க்க மருந்து பக்கெட் இல்ல இருநூறு பேர் முன்னூறு பேர் பக்கெட் பண்ண கூட ஒரு ஆளுக்கு கொஞ்சம் குறையும் கூடும் சரியானே அது கையால ஒவ்வொன்றா எண்ணியுமே இல்ல கிருமி தாக்கம் அப்ப ஒரு மூடியால ஒரு கணக்கு ஒன்று இதுக்குள்ள ஒரு அறுபது இருக்கு போடுவாங்க அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொல்லிச்சின்னா குளிச்ச ஒடியை கொப்பி எடுத்துட்டு வாங்க இன்னொரு கிழமைக்கு ஒப்பீட்டு துண்டுக்கும் நாங்க மருந்து தருவோம் சரியானே ஆகவே நீங்க ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணணும் ஒழுங்கா மருந்துகளை குடிச்சீங்கன்னா இது வராது வராது மற்றது கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் படியுது அப்ப கொலஸ்ட்ரோல் நாங்க என்ன செய்யணும் முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட எல்லாரும் கொலஸ்ட்ரால் செக் பண்ணணும் கொலஸ்ட்ரோலை ஆறு மாத்தைக்கு ஒருக்கா செக் பண்ணி பார்க்கணும் இப்போ கொலஸ்ட்ரால் இருக்கிறார்கள் சில டைம்ல மூணு மாத்தை ஒருக்காவும் பாக்குறோம் நாங்க கடும் கூட சின்ன அப்ப கொலஸ்ட்ரோலை வந்து கட்டுப்படுத்தணும் மாத்திரைகள் அதே மாதிரி உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் கொலஸ்ட்ரோல் உள்ள உணவுகள் எல்லாம் தெரியும் அப்ப அந்த கொலஸ்ட்ரோலை கட்டுப்படுத்துறது மற்றது சீனி சரி அடுத்த ஆபத்துக்காரையும் நம்ம பிராந்தியத்தில் இருக்கிற ஆபத்துக்கார சீனி சீனி கூடிச்சுட்டா மேலதிகமான சீனி என்ன செய்யும் கொழுப்பா கொலஸ்ட்ரோலா மாறும் மாறி அதுவும் போய் இரத்த குழாய்களுக்குள்ள அடைக்கும் அப்ப சீனிய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும் மற்ற தான் புகைத்தல் சிகரெட் பீடி சரியான சுருட்டு அந்த ஐட்டங்கள் அந்த புகைகள் புகை பொருட்கள்ல பாவனை வந்து என்ன செய்யும்டா இரத்த குழாய்களை வந்து காய வைக்கும் இரத்த குழாய்கள் லாஸ்டிக் தன்மை விழுபடுற தன்மை குறை அப்ப விருக்கமாயிடும் அப்போ ஒரு நம்மளுக்கு கொஞ்சம் பிரஷர் கூட கூட இரத்த குழாய் கொஞ்சம் விரிஞ்சா சரியான கொஞ்சம் விரிஞ்சு விரிஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு ரத்த ஓட்டத்துல தடை வராது சரியான இப்ப கடும் கணமருந்து ரத்த குழாய் நல்ல ப்ரெஷர் ஆகல வெடிச்சிடும் சரியானே இப்போ டியூப் வந்து நல்ல விழுவத்தன்மையான டியூபா இருந்தா இப்போ புது வாகனத்துல டியூப் அதில் டேட் போட்டிப்பாங்க எக்ஸ்பயர் டேட்னு சொல்லி என்ன ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த ரப்பர் தன்மை விழுந்துடும் கெதியா படிக்கும் அது மாதிரி சிகரெட் பாவிக்கிறார்களுக்கு இரத்த குழாய்கள் வந்து ஒடுக்கம் அடையும் அதாவது ரத்த ஓட்டம் வந்து போறத்தில் தடை ஏற்பாடு சரியான கெதியா பிளோக் ஆகிறது சான்ஸ் கூட இந்த நாளும் பிரதானமான ஆபத்து காரணிகள் அடுத்தது உடற்பயிற்சி இல்லாத தன்மை நாம உடற்பயிற்சி செய்கிற டைமில் எக்ஸசைஸ் செய்கிற டைம்ல நடக்குது நம்மள ரத்தோட்டங்கள் ஒழுங்கா எல்லா உறுப்புகளுக்கும் பம்ப் பண்ணப்படுது என்ன நம்ம வாக் பண்ணுற நடக்கிறது சரியான வேகமாக நடக்கிறது சரியான கொஞ்சம் கொஞ்சம் தொங்கோட்டம் ஓடுறது என்ன அப்படி தானே அதே மாதிரி இப்போ சைக்கிள் பைசைக்கிள் ஓடுறது ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்யணும் நாம உடற்பயிற்சி செய்யற டைம்ல நம்ம ஹார்ட் வந்து என்ன செய்யும் வேக மரத்தை அடிக்கும் அடிக்கிறதால நம்ம ரத்த குழாய்கள் என்ன செய்யும் விரிஞ்சு கொண்டு ஒடுங்க விடாது ஒடுங்கிச்சுன்னா தான் ரத்த ஓட்டம் பிளாக் ஆகுற ஹிதியா கொஞ்சம் ரத்த குழாய்கள் எல்லாம் விரிஞ்சி விரிஞ்சிக்கும் பிளாக் வராது அடப்பு வராது அதனால உடற்பயிற்சி மிகவும் முக்கியம் சரிதானே மற்றது நம்மட உணவு முறை அடுத்த முக்கியமான சாமான நாம சாப்பிடுற உணவுகள் அதிகமா கொழுப்பு எண்ணெய் அதுகளைத்தான் எல்லாம் அதிகமா பாவிக்கும் நம்ம உணவு தாட்டுல வந்து அதிக அளவு மரக்கறி வகைகள் பல வகைகள் அடுத்தது தானியங்கள் இந்த உணவுகளை எங்கட உணவுல கூட்டணும் டெய்லி நம்ம உணவுத்தாட்டுல வந்து அவரை பயத்தங்காய் போஞ்சி அந்த கொட்டை உள்ள உணவுகள் இருக்குதானே அதுகள்ல எல்லாம் வந்து எங்கட உடற்கலங்களை வந்து சிதைவடையாமக்கு புதுப்பிக்கிற தன்மை இல்லாம இருக்கு இந்த தானியங்கள்ல அப்ப தானியங்கள் எங்கட உணவுல நம்ம அந்தாட உணவுகள்ல ஏதாவது ஒரு இந்த அவரை வகைகள் பீன்ஸ் வகைகளை கட்டாயம் சேர்த்துக்கொள்ளணும் ஏதாவது ஒன்று மாத்துங்க ஒரு நாளைக்கு அவரு காக்குறோம் ஒரு நாளைக்கு போஞ்சி ஆக்குற ஒரு நாளைக்கு பயத்தங்க ஆக்குற இப்படி இந்த உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும் அதே மாதிரிதான் பல வகைகள் பல வகைகளையும் நாங்கள் டெய்லி எங்களோட உணவுல ஒரு துண்டை சேர்த்துக்கொள்ளணும் நம்ம இப்ப சீனி வருத்தம் இல்லாத ஆக்கள் தான் இப்படி தீக்கிறார்கள் ஆகவே எல்லா வகையான பழங்களையும் சாப்பிடலாம் இப்படி இந்த உணவு முறையில வந்து நாங்க உங்களுக்கு தெரியும் இந்த உணவு தட்டெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க பல தரம் காட்டு அப்போ அந்த உணவு இருக்க மாதிரி சாப்பிட்டு உடற்பயிற்சியும் செஞ்சு சரிதானு நான் சின்ன மாதிரி அடுத்த மகிழ்ச்சியான வாழ்க்கை முக்கியம் என்ன இப்ப நாங்க டென்ஷன் இல்லாமல் பதட்டம் நல்ல நிம்மதியான தூக்கம் இதெல்லாம் தேவை என்னன்னா ப்ரெஷரை கூட்டு சாமான இறவைக்கு காலையில ப்ரெஷ்ஷர் கூடிரும் டென்ஷன் பதட்ட தன்மை யோசனை இதெல்லாம் கூட்டும் ஆகவே நாங்க வந்து அதையும் குறைக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யணும் குடும்பங்களோட மகிழ்ச்சி அறிக்கணும் என்ன மகிழ்ச்சிங்கிறது முக்கியம் நாம தனித்தனியா கதவை மூடிட்டு ரூம்ல இருந்தா நம்மட கவலைகளை கஷ்டங்களை கலந்து பேசி என்ன மற்றாக்களோட பகிர்ந்த டைம்ல வந்து நம்மளுக்கு மனது கடும் ஒரு ரிலாக்ஸ் ஒன்று வரும் உங்களுக்கு அவதானிச்சிருப்பீங்க எங்க போய் வெளியில இருந்து வந்தா எல்லா பிரச்சனையும் குறைஞ்ச மாதிரி தலைக்குள்ள இது முக்கியமான விஷயம் உங்களோட ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு சரியான வயசு போகக்குள்ள கடும் கவனம் அறிக்கணும் நாங்க ஒரு எங்களுக்குள்ள ஒரு வட்டத்தை ஏற்படுத்தி அவங்களோட ஒரு குறித்த நேரத்தை செலவழிக்கணும் பீச்சுல வயசு நாங்கள் வயசு கேள்வி போய் பின் ஒரு பீச்சுல ஒரு லைப்ரரியில அல்ல பள்ளியில தொழில ஒரு அப்படி ஏதாவது ஒரு ஒரு சூழலை ஏற்படுத்த பெண்களாலே மாட்டேன் விசிட் போறது அப்ப நடந்து போறது நடந்து போறது ஒரு மகிழ்ச்சி என்ன ரோடால போக பலரை சந்திச்சு சலாஞ்செல்லி கலைச்சிட்டு சுவம்பி சாரிச்சுட்டே போயிருவோம் எல்லா கஷ்டம் கவலையெல்லாம் மறந்துடும் ஆட்டோவில் போய் அந்த வீட்டை மட்டும் இறங்கி அங்க இருந்து திடீர் ஆட்டோவில் ஒரு நம்ம வீட்டை வந்தா ஆக சந்திக்கிறது கதைக்கிறது எல்லாம் குறையாது அப்ப இது முக்கியமான விஷயம் இந்த பாரிசவாதம் வாரத்துல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுல அவன் இந்த இந்த விடயங்களை சிகரெட் அதை குறைக்கணும் தெரியானே நிப்பாட்டணும் சீக்கிரம் கோயத்துல சீனி சாப்பாடு சீனி மட்டத்தை கொண்டோ பண்ணணும் சீனியை குறைச்சி பாவிக்கணும் அதே மாதிரி ப்ரெஷரை கூட்டுற மற்ற சாமான் உப்பு உப்பு பாவனே உங்களுக்கு தெரியும் நான் ஆரம்பத்தில் இருந்து சொல்லியிருக்கேன் ஒரு சே கரண்டிக்கு மேல ஒரு ஆள் உப்பு ஒரு நாளைக்கு சாப்பிடல சீனி அஞ்சு சே கரண்டிக்கு மேல ஒரு நாளைக்கு எடுக்கலாது எல்லாம் சேர்த்து டீ பிளேன் டீ எல்லாத்துக்குள்ளேயும் அந்த கணக்குக்கு மேல எடுக்க கூடாது இதை கட்டுப்படுத்தணும் கொழுப்புணவுகள்யில பொறிக்கிறதுலாம் குறைச்சி என்ன வறுத்து சுண்டி கறிகளை சுண்டலா என்ன அவனில் சுட்டு சாப்பிடுறது என்ன அப்படி சாப்பிட்றது கரு ஆக்கி சாப்பிடுறது பொரியல்களை குறைக்கணும் அப்போ என்ன பாவனையை குறைக்கணும் கொலஸ்ட்ரோலை குறைச்சுன்னா நாங்க ஆரோக்கியமா இந்த பாரிசவாதங்கள் ஏற்படாம பாதுகாக்கலாம் ஏன்னா பாரிசவாதம் ஏற்பட்டா நீங்க யோசிச்சு பாருங்க பாப்போம் அந்த ஆள் மட்டும் பாதிப்பு இல்லை அந்த முழு குடும்பமும் அவுட் என்ன பாப்பாவுக்கு பாரிசவாதம் வந்தா அம்மாவுக்கு பாரிசு வந்தா மகள்த பாடு முடிஞ்சிடும் மகள் களையம் முடிஞ்சாலும் அவட பிள்ளை ஹஸ்பண்ட் அவங்களெல்லாம் பார்க்கறது இருக்க என்ன குளிக்க வைக்கணும் சாப்பாடு சீர்த்தணும் பாத்ரூம் கொண்டு வணும் வீல் சேர்ல தள்ளணும் அவன் இப்படியான பல பிரச்சனைகள் இருக்கு ஒரு தொடர்ச்சியா படுக்கையில் இருக்கிற தாள் நடக்க போதும் என்ன படுக்க பொண்ணுன்னு சொல்லி ஒரு காயம் வரும் காயம் வந்தா அது ஆறுவது மிகவும் கஷ்டம் சரியானே அவ இப்படி பல வகையான பிரச்சனைகள் பாரிசவாதங்கள் ஏற்படுத்தினா ஆகவே பாதுகாக்கிறதுக்கு நான் சொன்ன வழிமுறைகளை செய்து ஒழுங்கா வந்து வருத்தங்கள் இருக்கிறார்கள் பிரஷர் கொலஸ்ட்ரால் இருக்கிறார்கள் ஒழுங்கா செக் பண்ணி அதுக்குரிய மாத்திரைகள் உணவு கட்டுப்பாடு இந்த விஷயங்களை செய்து அப்படின்னு எங்களுக்கு பாரிசவாதம்ங்கிற உபாதை ஏற்படாம சரிதானே அதுல சின்ன பல வகையான